பூனை என்றால் நமக்கு முதலில் நினைவுக்கு வரும் விஷயம் அவற்றின் அழகு, மென்மை மற்றும் மனம் கவரும் நடத்தைதான். பூனைகள் உலகின் மிக பிரபலமான செல்லப்பிராணிகளாக உள்ளன. நாம் இன்று பூனைகளின் வரலாறு, இயல்பு, ஆரோக்கியம், உணவு பழக்கங்கள், சமூக தொடர்புகள் மற்றும் மொத்த வாழ்க்கை முறைகளை விவரமாக பார்க்கலாம். பூனைகள் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்களுடன் வாழத் தொடங்கியதாக விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். எகிப்தியர்கள் பூனைகளை முதலில் பாரம்பரியமாக வளர்த்தனர். டோத் அப்போது அவை எகிப்தியர்களுக்கு தொந்தரவாக இருக்கும் எலிகளை வேட்டையாடுவதால் அன்றைய சமூகத்தில் முக்கிய பங்கை வகித்தன. பூனையின் உடல் அமைப்பு மிகவும் சுறுசுறுப்பானது. அவற்றின் பின்புறக் கால்கள் முன்கால்களை விட நீண்டதாக இருக்கும். இதனால் பூனைகள் மிக உயரமாக, வேகமாக பாய முடியும். பூனைகளின் பார்வை திறன் மிகவும் சிறந்தது. இரவில் கூட அவற்றால் வெளிச்சம் இல்லாமல் காண முடியும். அதேபோல் பூனைகளின் கேட்கும் திறன் மனிதர்களை விட மேலானது. பூனைகளின் மென்மையான தோலுக்கு கீழே மிகவும் வலுவான தசைகள் உள்ளன. இது அவற்றை வேகமாக நகரும் வகையில் செய்கிறது. பூனைகள் தனித்துவமான அன்பும் அதே சமயத்தில் சுயநலத்துடனும் இருக்கின்றன. அவை பொதுவாக எதையும் பிடுங்கி அல்லது சுறுசுறுப்பாக விளையாடும். பூனைகள் தங்களின் குரல், உடல் மொழி மூலம் அவர்களின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும். பூனைகள் மற்ற பூனைகளுடனும் மனிதர்களுடனும் சிறந்த உறவுகளை உருவாக்குவதில் திறமையானவை. பூனைகள் பொதுவாக தங்கள் உரிமையாளரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும். அவற்றின் சத்தம், உரசுதல் அல்லது வால் அசைவுகள் மூலம் மனிதர்களுடன் தொடர்பு கொள்கின்றன. பூனைகள் சைவம் மற்றும் மாமிச உணவுகளை விரும்புகின்றன. பூனைகள் சுடும் உணவுகளையும் மீன்களையும் அதிகம் விரும்புகின்றன. கூடுதலாக அவற்றுக்கு சில அடிப்படை நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் தேவைப்படும். பூனைகள் அதன் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துகின்றன. அவற்றின் பஞ்சு போன்ற தோல் நல்ல பராமரிப்பு பெறாவிட்டால் ஜீவராசிகளால் பாதிக்கப்படலாம். பூனைகளுக்கு குறைந்தது ஆண்டுக்கு ஒருமுறை தடுப்பூசி செலுத்துவது அவசியம். பூனைகள் எப்போதும் தங்களின் உரிமையாளர்களுடன் நெருக்கமாக இருக்க விரும்பும். அவற்றின் நண்பருக்கான அன்பு மற்றும் இரக்கம் எப்போதும் ஒரே நிலைமையில் இருக்கும். அவை களைப்புடன் இருந்தாலும் உங்கள் அருகில் வந்து அமர்ந்து நீங்கள் பாதுகாப்பாக இருப்பதை உணர்த்தும். விளையாட்டில் பூனைகள் மிகவும் நேர்த்தியானவை. அவை ஒரு எளிய காகிதம் அல்லது ஒற்றை பொம்மையுடன் கூட முழு நாளை செலவிட முடியும். பூனைகளின் சுறுசுறுப்பு மற்றும் விளையாட்டு குணம் அவற்றின் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பூனைகளுக்கு சுமார் முப்பத்திரண்டு காது நரம்புகள் உள்ளன. இது அவற்றின் கேட்கும் திறனை அதிகப்படுத்துகிறது. பூனைகள் ஒரு நாளில் பன்னிரண்டு முதல் பதினாறு வரை மணி நேரம் தூங்குகின்றன.
பூனைகள் ஒரே நேரத்தில் பலவற்றை கவனிக்க முடியும். பூனைகள் சராசரியாக பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை ஆண்டுகள் வாழக்கூடியவை. சில சிறப்பான பராமரிப்பில் இருக்கும் பூனைகள் இருபது ஆண்டுகள் வரை வாழும். பூனைகள் மனிதர்களுக்கு நட்பாக மட்டுமே இல்லாமல் மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தியும் உடையவை. பூனைகளை பார்ப்பது மற்றும் விளையாடுவது மன அமைதியை ஏற்படுத்தும். அவை மனநோய்க்கான ஒரு சிறந்த வரப்பிரசாதமாக விளங்குகின்றன. பூனைகள் தண்ணீரில் நனைவது அல்லது முழு நனைந்த உடலுடன் இருக்க விரும்பாதவை. ஏனெனில் அது அவற்றுக்கு சோர்வை உண்டாக்கும். பூனைகள் தங்கள் உணவை மெதுவாக சாப்பிடும் பழக்கமுடையவை. மேலும் உணவை முறையாக உடைத்து சாப்பிடும் திறன் கொண்டவை. பூனைகள் ஒற்றை நபருடன் மிக நெருக்கமாக இருப்பதைக் காணலாம். ஒவ்வொரு பூனையும் தனித்துவமான நடத்தை மற்றும் குணத்துடன் இருக்கும். சில பூனைகள் மிகவும் கூர்மையான அறிவாளிகளாகவும் மற்றவை மிகவும் விளையாட்டுத்தனமாகவும் இருக்கும். பூனைகள் மனிதர்களின் வாழ்க்கையில் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. அவர்களின் நட்பு, அழகு மற்றும் சுறுசுறுப்பு மனிதர்களின் மனதை எளிதில் கவர்கின்றன. ஒரு பூனையை வளர்ப்பது மட்டுமல்லாமல் அதன் நடத்தை புரிந்து கொள்ளும் போது அது உங்களின் வாழ்க்கையில் சிறந்த நண்பராக மாறும். இவ்வாறு பூனைகள் பற்றிய இந்த விரிவான பார்வை அவற்றின் வாழ்க்கையை மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள உதவக்கூடும்.